வாங்க, நம்ம நெய் விளக்கு மாரியம்மன் கோயிலுக்கு வந்துருக்கோம். ஆனால் கோவில் பூட்டி கிடக்கு. இங்கே சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி திருவிழா செய்வாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழம செவ்வாய்க்கிழமையில சாமி கும்பிடுவாங்க. கோயில் பூட்டி கிடக்கு. கருவறை போகிறதுக்கு வழி இல்லைங்க. பாருங்க, இங்கே நாலு பக்கமும் அடைச்சி வச்சுருக்காங்க. இல்லாட்டினா சாமி எடுக்கலாம். வாங்க வாங்க, வேகத்தில் வாங்க. அடுத்தது வாங்க வாங்க வாங்க. அடுத்தது என்னென்னா நம்ம ஓம் சக்தி அம்மா இருக்கிறாங்க. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. மாரியம்மன் இருக்கிற இடத்துலையே பக்கத்துலேயே ஓம் சக்தி அம்மா இருக்கு. ஐயையே, இதுவும் பூட்டி இருக்குங்க. நம்ம வந்த சமயம் பார்த்து. சரி பரவாயில்ல, சன்னல் வழியாக உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கிறேன். இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு யார் யார் வந்திருக்கீங்க, எத்தனை பேர் மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இது நெய் விளக்கு மாரியம்மன் கோயில், நெய் விளக்கு ஓம் சக்தி கோயில், மாரியம்மன் கோயில் ரெண்டு பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோயில் திருவிழாவுக்கு யார் யார் வந்திருக்கீங்க இந்த மாரியம்மன் கோயிலுக்கு, இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு, நெய் விளக்கு ஓம் சக்தி கோயிலுக்கு எத்தனை பேர் மாலை போட்டிருக்கீங்க, எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அம் அம்மாவுக்கு எத்தனை வருஷம் மாலை போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே வந்து இந்த நாள் இந்த நெய் விளக்கு ஓம் சக்தி கோயிலில் யார் யார் வந்து தொண்டு செய்கிறீங்க, எத்தனை பேர் இந்த கோயிலில் மாலை போட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே பாய். நம்ம அது வரலையும் விடைபெறது உங்கள் ஓம் சக்தி அமுதா. அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். Okay bye.